Welcome to Soda Buddi. So இந்த வீடியோவில் பார்க்க போகிறது மொத்தமாக ரெண்டு படங்கள், மூணு வெப் சீரிஸ். மொத்தமாக டசன் கணக்கில் வந்துருச்சு. நான் தான் வீடியோ போடாமல் காணாமல் போயிட்டேன். ரன்னவே சீரிஸ் ஆல்ரெடி போன ரெண்டு வீடியோலேயே பார்த்துக்கிட்டு இருக்கேன் பார்த்துட்டு இருக்கேன்னு சொன்னால ஒரு வழியாக முடிச்சுட்டேன். அது இல்லாமல் சில சீரிஸும் பார்த்துருக்கேன். ஸோ அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது. எங்கடா காணாம போனேன், டேய் எங்கடா வீடியோ போடாமல் எங்கடா பண்ணுற மாதிரி சில பேருக்கு டென்ஷன் ஆயிருக்கலாம். இனி அப்படிலாம் கிடையாதுப்பா. ஸோ ரெகுலராக வீடியோஸ் வந்துடும். கொஞ்சம் சில வேலைகளை மாட்டிக்கிட்டதுனால வீடியோ போட முடியல. பெண்டிங் வச்சது எல்லாமே இந்த வீடியோவில் கிளியர் பண்ணிவிட்டு நாளையிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக இனி எல்லாத்தையுமே கவர் பண்ணி முடிச்சு விட்டுறலாம். அது இல்லாமல் இப்போ ஒரு கொரியன் சீரிஸ் வேறு பார்த்துக்கிட்டு இருக்கேன். சரி, இந்த அஞ்சு முதல்ல முடிச்சு விட்டுறேன். அண்ட் சொல்ல போகிற இந்த அஞ்சுமே தமிழ் டப்பிங்லேயே இருக்குதுப்பா. ஃபர்ஸ்ட் வந்து ரன்னவே சீரிஸை பார்த்துடலாம். இதுல தன்னுடைய பொண்ணு காணாமல் போயிட்டா அப்படின்னு சொல்லி அப்பா கேரக்டர் வந்து தேடிக்கிட்டு இருக்கிறாரு. அது இல்லாம அவர் பார்த்த ஒரு வேலை வந்து பெரிய பிரச்சனையா வைரல் ஆயிடுச்சு. ஏ இவர் பேர்பட்டவரா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல கழுவி ஊத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பேற்பட்ட ஒரு வேலையை அப்பா கேரக்டர் பார்த்துருச்சு. தன்னுடைய பொண்ணு காணுங்கிற பிரச்சனை, இவரே எடுத்துக்கிட்ட இன்னொரு ஒரு புது பிரச்சனை, இதுக்கு நடுவில் ஏகப்பட்ட பிரச்சனைகளும் அது பாட்டு முளைச்சிக்கிட்டு வர மொத்தத்தையும் எப்படி சமாளிக்கிறாரு, அதுக்குள்ளே ஏகப்பட்ட ட்விஸ்டுகள் என்ன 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 அதெல்லாம் தான் ஒட்டுமொத்த சீரிஸே. இதுல எனக்கு பிடிச்ச விஷயங்கள் வந்து வெறும் இந்த மெயின் கேரக்டரை வச்சு இந்த ஒரு மெயின் பிரச்சனையை வச்சே மட்டும் போகாம இன்னும் பல பிரச்சனைகளை அப்படியே போக போக லிங்க் பண்ணி கடைசி முடிகிற நேரத்துல கூட இந்த வச்சிக்கன்னு ஒரு ட்விஸ்ட்டை தூக்கி கொடுத்ததுன்ற மாதிரி அந்த விஷயங்கள் நல்லா இருந்துச்சு. இது பொறுமையா ஒரு ஸ்லோ பர்ன் சீரிஸ் தான் இது. ஃபர்ஸ்ட் இந்த அப்பா கேரக்டர் தன்னுடைய பொண்ணை ரீச் பண்றது, பொண்ணை பத்தி தெரிஞ்சுக்கிறதுங்கிற மாதிரி அந்த ரூட்ல போகிறது, பிளஸ் இன்னும் சில கேரக்டர்ஸா கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு அப்படியே மைண்ட்ல ஏத்தி விடுறது, அதுக்கப்புறம் பல விஷயங்களை ரிவீல் பண்றதுங்கிற மாதிரி அந்த ரிவீல் பண்ற ஏரியா பிளஸ் இதெல்லாம் ஏன் நடக்குது தெரியுமா, அப்புறம் ஒரு கேரக்டரோட தொடர்பு படுத்தி ஒரு விஷயத்தெல்லாம் பண்ணுவாங்க, அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. அண்ட் இந்த அப்பா கேரக்டர் நடிச்சவர் உண்மையாக பண்ணியிருந்தாரு. அண்ட் எனக்கு கடைசி எபிசோடு ஆ ஏ நல்லா முடிச்சு விட்டீங்கன்னு பார்த்தா இல்ல இல்ல அதையும் மேலே எக்ஸ்ட்ராவா ஒரு முடிச்ச போடுற மாதிரி வச்சிங்க பாரு, அது நல்லா இருந்துச்சு. அண்ட் இதுலயுமே ஒரு கேரக்டர் டிடெக்டிவ் கேரக்டர் மாதிரி அது எல்லாத்தையுமே கண்டுபிடிப்பாங்க. அந்த கேரக்டர் ஒரு மாதிரி ரொம்ப பிடிச்சதா, ஸோ அந்த கேரக்டர் இதுல கொஞ்சம் நல்லா கனெக்ட் ஆயிடுச்சு. ப்ளஸ் கொஞ்சம் ஏகப்பட்ட ட்விஸ்ட்டுகளோட அதெல்லாம் இருக்கிற சீரிஸ் தான். அண்ட் முக்கியமாக இந்த சீரிஸ்ல பிடிச்சது இந்த மாதிரியான சீரிஸுகளில் எயிட்டீன் ப்ளஸ் வைக்கிறதுக்கு அவ்வளவு இடம் இருக்குது, அதுலேயும் இதுல அவ்வளோ மொமெண்ட்ஸ் இருக்குது. அதெல்லாம் அப்படியே கட் பண்ணி விட்டு இவங்க மெயின் மேட்டருக்கு மட்டும் வருவாங்க. அதாவது மேட்டர் சீனுக்கு போகாம மெயின் கதைக்குள்ள இவங்க சுத்திக்கிட்டு இருப்பாங்க. அது எனக்கு இந்த சீரீஸ்ல பிடிச்சது. அப்புறம் நம்ம எதிர்பார்க்கிற ஹாலிவுட் என்றாலே ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் இதெல்லாம் நடக்கும்பா அப்படின்னு சொல்றதெல்லாமே கொஞ்சம் மாத்தி விட்டுருப்பாங்க. ஸோ ஓவரால் இது ட்ரை பண்ணக்கூடிய ஒரு சீரிஸ். என்ன கொஞ்சம் பொறுமையா டைம் எடுத்து பாருங்க. எனக்கு கொஞ்சம் ஒரு மொதல் மூணு எபிசோட்லாம் செட் ஆகிறதுக்கு டைம் ஆச்சு. ஆனா அதுக்கப்புறம் முடிக்கும் போது ஓகே நல்ல சீரிஸை முடிச்சிட்டமான்ற ஒரு ஃபீலிங்கை கொடுத்துச்சு. ஸோ ட்ரை பண்ணக்கூடிய ஒரு நல்ல சீரிஸ். சரி, ரெண்டாவது ஸ்பேஸ் ஜென் சந்திராயன் அப்படிங்கிற சீரிஸ் வந்துருக்குது. சந்திராயன் த்ரீ உடைய சக்சஸ் நமக்கு நல்லா தெரியும். ஆனா சந்திராயன் டூ டைம்ல அது சக்சஸ் ஆக போகுதுன்னு சந்தோஷப்பட்டு இல்லப்பா அது பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுங்கிற மாதிரி அந்த பிரச்சனையெல்லாம் சமாளிச்சு அந்த டீம் அதுக்கப்புறம் அவங்க எப்படி சந்திராயன் த்ரீல சக்சஸை பார்த்தாங்க அப்படிங்கிறது தான் இந்த சீரிஸ். ஆக்சுவலாக அந்த சீரிஸ்ல எனக்கு பிடிச்சதுக்கு மெயின் காரணம் வந்து டிவிஎஃப். ஏன்னா அவங்க தான் அந்த பஞ்சாயத்து சீரிஸ்லாம் ப்ரொடக்ஷன் பண்ணது. ஸோ அவங்க வந்து இந்த பிரம்மாண்டமா அந்த ஏரியா பக்கம் போக மாட்டாங்க, சிம்பிளான விஷயங்களை குட்டி குட்டி விஷயங்களை நோட் பண்ணி பண்ணுவாங்க. அப்படி இந்த சீரிஸ்ல இந்த விக்ரம் கேரக்டருக்கு பின்னாடி இருக்கிற பேக் ஸ்டோரி பிளஸ் இந்த சந்திராயன் டூ டைம்ல என்னென்ன விஷயங்கள்லாம் ஆச்சுங்கிற மாதிரி காட்டினதெல்லாம் நல்லா இருந்துச்சு. அது இல்லாமல் நமக்கே கேள்வி வரும்ல, ஏங்க இங்க நாட்டிலேயே அவ்வளோ பிரச்சனை இருக்குது, இதுல மூணுல லேண்ட் பண்றது ரொம்ப முக்கியமா இப்படிங்கிற அந்த கேள்விகளுக்கெல்லாம் இதுலேயே ஆன்சர் பண்ணது. பிளஸ் சந்திராயன் த்ரீ டைமா நம்ம அவ்வளோ செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். ஆனா அந்த டைம்ல கோவிட்லாம் வந்து இவங்களுக்கு எவ்வளவு டார்ச்சர் நடந்துச்சுங்கிறத காமிச்சதெல்லாம் நல்லா இருந்துச்சு. என்ன இன்னும் கொஞ்சம் அந்த விஷுவலா காட்டினதை இன்னும் கொஞ்சம் நல்லாவே பண்ணிருக்கலாம். அந்த ஏரியாலாம் கொஞ்சம் எங்க விஷுவலா அவ்வளோ பெருசா இல்லையன்ற மாதிரி ஃபீல் ஆச்சு. பிளஸ் விக்ரம் கேரக்டருக்கு கொஞ்சம் கதைகள்லாம் இருந்துச்சு. பட் அதே மாதிரி மற்ற கேரக்டர், ஸ்ரேயா கேரக்டர், இன்னும் சில கேரக்டர்ஸ்க்குலாம் பெருசா உங்களுக்கு ஒன்றும் சொன்ன மாதிரியே ஃபீல் ஆகல. அண்ட் சில இடங்கள்ல இது நம்ம சீரிஸ் பாக்குறோமா இல்லை டாக்குமெண்ட்ரி பாக்குறோமாங்கிற அந்த மூணு மீட்டர் தோணுச்சு. ஸோ ஓவரால் இது வந்து ஒரு ட்ரை பண்ணக்கூடிய ஒரு ஓகேவான சீரிஸ், ட்ரை பண்ணக்கூடிய ஒரு சீரிஸ் தான். பட் இன்னுமே வெயிட்டா இன்னும் இங்க கதையாவே ப்ரெசென்ட் பண்ணிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. ஸோ ஓவரால் ட்ரை பண்ணக்கூடிய சீரிஸ் பா. அடுத்து மூணாவது சீரிஸ் வந்து Knight of the Seven Kingdom, G O T யூனிவர்சில், அதாவது கேம் ஆஃப் த்ரோன் யூனிவர்சில் வரக்கூடிய ஒரு சீரிஸ். அதாவது கேம் ஆஃப் த்ரோன்ஸ் ஃபேன்ஸ் வந்து உண்மையாவே கொடுத்து வச்சவங்க. இந்த நீலாம்பரி படையப்பா கல்யாணத்தை ரிப்பீட் மோட்ல பார்த்துக்கிட்டு இருக்குமே, அந்த மாதிரி அந்த சீரிஸை நீங்க ரீவாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இல்ல இல்ல நான் ஹவுஸ் ஆஃப் டிராகன் பக்கம் போறேன்னா அந்த ஏரியாவுக்கு போகலாம், அதையும் முடிச்சு விட்டேன் அப்படின்னா இந்தா வச்சிக்க அப்படின்னு புது சீரிஸா வந்து இறங்கி இருக்கிறதா இந்த Knight of the Seven Kingdom. சரி, டவுட் வரும், இப்போ எந்த சீரிஸ்க்கு முன்னாடி எந்த சீரிஸ்க்கு பின்னாடின்னு. இது கேம் ஆஃப் த்ரோன்ஸுக்கு தொண்ணூறு வருஷம் முன்னாடி, ஹவுஸ் ஆஃப் டிராகனுக்கு எண்பது வருஷம் பின்னாடி. ஸோ ஹவுஸ் ஆஃப் டிராகனுக்கும் கேம் ஆஃப் த்ரோன்ஸ்க்கும் நடுவில் இருக்கிற டைம் லைன் தான் இந்த Knight of the Seven Kingdom. இப்போதைக்கு நான் ஒரு எபிசோட தான் பார்த்தேன், ரெண்டாவது எபிசோட வந்துருச்சு, இன்னும் அது பார்க்கல. ஃபர்ஸ்ட் எபிசோட்ல ஓகே, ஒரு கிரவுண்டடான சீரிஸ், ஜிஓடி மாதிரி பிரம்மாண்டமா இருக்கும் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்ல இது போகாதீங்க. இது ஒரு கிரவுண்டடான சீரிஸ் பார்க்க போறோங்கிற மைண்ட் செட்ல ட்ரை பண்ணுங்க. இப்போதைக்கு செட் பண்ணியிருக்கு இந்த டங்குங்கிற கேரக்டர், அப்புறம் எக்குங்கிற கேரக்டர், இவங்க ரெண்டு பேருடைய அந்த ஜேர்னில என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்க போகுதுங்கிற மாதிரி செட் பண்ணியிருக்குது. மொதல் எபிசோடா இதுல எப்படி முடிவு பண்ண முடியும்? இப்போதைக்கு ஒரு ஓகேவா செட் பண்ணிருக்குது, போக போக எப்படி கூட்டு போறாங்கிறத பார்க்கலாம். பட் கிரவுண்டடான சீரிஸுங்கிற மைண்ட் செட்டோட ட்ரை பண்ணுங்க. தமிழ் டப்பிங் ட்ரை பண்ண சத்தியமா நல்லா இல்லை, எனக்கு தமிழ் டப்பிங் பெருசா இதுல செட் ஆகல. ஆனா எனக்கு நெட்ஃபிளிக்ஸ் சைட்னா நான் தமிழ் டப்பிங் தாராளமாக சொல்லுவேன். இப்போ ரன்னவே சீரிஸ் இல்லை மற்ற கொரியன் சீரிஸ்னா கூட நான் தைரியமா தமிழ் டப்பிங் பாருங்கன்னு சொல்லுவேன். இது எனக்கு தமிழ் டப்பிங் அவ்வளோ ஒன்றும் பெருசாலாம் ஃபீல் ஆகல. பட் வேணா தமிழ் டப்பிங்ல தான் நான் பார்ப்பேன் அப்படின்னா வேணா ட்ரை பண்ணுங்க. பட் ஒரிஜினலே ட்ரை பண்றது நல்லது. சரி, வெப் சீரிஸ் ஏரியாவை முடிச்சிட்டோம். அடுத்து இந்த படங்கள் சைடு ரெண்டு படம் பார்த்தது. ஃபர்ஸ்ட் வந்து இந்த ரிப் அப்படிங்கிற படம், இது நெட்ஃபிளிக்ஸ்லேயே இருக்குது. ஆக்சுவலாக இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னாக்க, இவங்க டீம்லேயே இருக்கிற ஒருத்தர் வந்து இறந்துட்டாங்க, அவங்கள கொன்னுட்டாங்க. ஸோ இப்போ அந்த கொலைக்கான காரணம் இந்த வேலையை பார்த்தது யாரு அப்படின்னு சொல்லி இப்போ ரெண்டு ஹீரோஸுமே கண்டுபிடிக்கணும். இப்போ அந்த கேஸும் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. அதுக்கு நடுவில் இப்போ ஒரு ஹீரோவுக்கு இந்த இடத்துல இவ்வளோ பெரிய அமௌண்ட் இருக்குதுப்பா, லம்பான அமௌண்ட் இருக்குது, வந்தா நீங்க தூக்கிடலாம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் கிடைக்குது. இப்போ அதனால இவங்க டீமா கூட்டிட்டு அங்க போறாரு. இவங்களுடைய வேலையே இந்த டீமா பாக்குற வேலையே இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வரும், அங்க போயிட்டு லம்பான அமௌண்ட்டை எடுத்துக்கிட்டு இவங்க கவர்மெண்ட் கிட்ட கொடுக்கறது தான் இவங்களோட வேலை. ஸோ அப்படி இவங்க டீமா கிளம்பி இவ்வளோ பெரிய அமௌண்ட் இருக்குது, அதை எடுக்க போறோம் அப்படிங்கிறத இவங்க டீமா போயிட்டு அதை எடுக்க போறாங்க. இப்போ அங்க போனதுக்கு அப்புறம் ஏகப்பட்ட சம்பவங்கள் அடுத்தடுத்து நடக்குது. ஸோ இதுக்கு பின்னாடி என்னெல்லாம் இருக்குது, எதிர்பார்க்காம ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்குது, அதெல்லாம் என்னென்னங்கிறது தான் இந்த படமே. எனக்கு இந்த படத்துல பிடிச்சது இந்த பயங்கர ட்விஸ்ட், எதிர்பார்க்காத ட்விஸ்ட் அந்த இதெல்லாம் கிடையாது. ஆக்சுவலா இதுல பிளானிங், அந்த பிளானுக்கு இவங்க ஒன்னொன்னா போட்டுட்டு அந்த கடைசியில ஒன்னொன்னா ஸ்டார்டிங்லேருந்து நமக்கு காட்டின குட்டி குட்டி விஷயங்களை கனெக்ட் பண்ணி கடைசியில ஒன்று சொல்லுவாங்க, அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. ப்ளஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு நாலு பேர்கிட்ட அவங்க பேசிக்கிற அந்த ஒரு கான்வர்சேஷன் தான் ஒரு பத்து நிமிஷத்துக்கு இருக்கும். ஸோ அந்த ஒரு பத்து நிமிஷம் அந்த லைட்டிங்ல இவங்க பேசிக்கிறது ஒன்றுன்னா ரிவீல் பண்றதுங்கிற அந்த ஏரியா எனக்கு சூப்பரா இருந்துச்சு. அதே மாதிரி நம்ம கடைசியில எதிர்பார்ப்போம்ல, இப்படி ஒன்று இருக்கும், அப்படி ஒரு வேறையா மாறிடும்னு. பயங்கர ட்விஸ்ட்லாம் இல்லை, இப்போ நான் சொல்றேன் பயங்கர ட்விஸ்ட்னு எதிர்பார்த்து போய் அப்பெல்லாம் இல்லையேன்னு ஃபீல் ஆகும். ஆனா அந்த மூமெண்ட் ஏய் நல்லா இருக்குப்பா அப்படிங்கிற ஒரு ஃபீலை கொடுத்துச்சு. இதுல மெயின் கேரக்டர் அந்த ஆள் வந்து போடுற பிளானு அண்ட் யாரு மேலேயும் நம்பிக்கை இல்லாம அவர் பண்ணக்கூடிய விஷயங்கள்ன்ற மாதிரி அதெல்லாம் லாஜிக்கா கடைசியில சொல்லுவா, அப்படி நான் ஏன் இதெல்லாம் பண்ணேன்ற மாதிரி விஷயங்களெல்லாம் பண்ணுவாரு. அதெல்லாமும் நல்லா இருந்துச்சு. எனக்கு என்னன்னா ஒரு பாயிண்ட்ல அந்த கதையே முடிஞ்சிருச்சு, அதாவது கிட்டத்தட்ட லாக் ஆகி ஓவர் அப்படின்னு முடிக்கிற டைம்ல இல்ல இல்ல நாங்க இன்னும் ஒரு ஃபைட்டை வச்சு இழுப்போங்கிற மாதிரி சில இடங்கள் கொஞ்சம் இழுத்த ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஸோ அந்த ஏரியா மட்டும்தான். பட் எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டுங்கிற பயங்கர ட்விஸ்ட்லாம் இதுல கிடையாது. பட் இந்த பிளானிங் ஏரியா அது கொஞ்சம் டீசெண்டாக இருந்துச்சு. ஸோ ஓவரால் ட்ரை பண்ணக்கூடிய ஒரு நல்ல படம். தமிழ் டப்பிங்லுமே இருக்குதுப்பா. ஸோ அதனால தாராளமாக ட்ரை பண்ணலாம். சரி, அடுத்து தேரே இஷ்குமேன்னு சொல்லி தனுஷ் படம் இப்போதான் நான் ஓடிடியில் பார்த்தேன்ப்பா. ஸோ இந்த படத்தை அம்பிகாபதி டேரக்டர் அப்படிங்கிறதுனால தேட்டர்லேயே பார்க்கணும்னு நினச்சேன். அந்த டைம் அப்படியே மிஸ் பண்ணிட்டேன். ஸோ ஓடிடியில் தான் பார்த்து முடிச்சு தமிழ் டப்பிங்லேயே ட்ரை பண்ணேன். தமிழ் டப்பிங் நல்லா தான் இருக்குது. சரி, இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னாக்க, அது இல்லாமல் இது வந்து அம்பிகாபதி யூனிவர்ஸ்குள்ளே வருதுங்கிற அந்த ஒரு விஷயத்தை காமிச்சாங்க. ஏய் என்னடா இந்த யூனிவர்ஸ்குள்ள கூப்பிட்டு வரீங்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. எனக்கு அம்பிகாபதி ரொம்ப பிடிக்கும்பா. அது கிட்டத்தட்ட டாக்ஸிக் லவ் தான். நம்மளால வந்து கையை அறுத்துக்கிறேன், ஒழுங்கா என் காதலை ஒத்துக்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டு ஓகே பண்ணவர் தான். ப்ளஸ் அவளுக்கு ஒரு காதல் கிடைச்சிருச்சுன்னா ஏ நான் வீட்டுக்குள்ள போய் போட்டு கொடுப்பேங்கிற விஷயங்கள்லாம் பண்ணக்கூடிய டாக்ஸிக்கான ஆளு தான் தனுஷ் அந்த படத்துல. இதுலயுமே கிட்டத்தட்ட இதுல தனுஷ் மட்டும் டாக்ஸிக் இல்லை, ஹீரோயின் அதை விட டாக்ஸிக்குங்கிற மாதிரி எனக்கு இந்த கேரக்டர்ஸோட சத்தியமா கனெக்ட் பண்ணவே முடியல. இதுல ஆக்சுவல் கதை என்னன்னா, தனுஷ் வந்து கோவக்காரரா இருக்கிறாரு. அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ணி உன்னை மனுஷனா மாத்த போறேன் அப்படின்னு ஹீரோயின் வந்து அவங்க இவனை வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு நடுவுல இவங்களுக்குள்ள லவ் வந்துச்சா இல்லையா, இவங்க லவ் சேர்ந்துச்சா இல்லையா, இதுதான் ஒட்டுமொத்த படமே. எனக்கு இந்த படத்துல பிடிச்ச விஷயம் ஏ ஆர் ரகுமானுடைய மியூசிக். அந்த மனுஷன் அதாவது இப்பேற்பட்ட கதையை கூட நம்மளை கொஞ்சம் கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய வேலையை பார்க்கறது அந்த ஆளு தான். கடைசி ஒரு அரை மணி நேரம் அந்த ஆள் அப்படியே ஒரு மாதிரி மியூசிக்கை வாசிச்சு தள்ளுவாரு. ஒரு மாதிரி அந்த இடம் பயங்கரமா கனெக்ட் ஆச்சு. அந்த கடைசி ஒரு ஹாஃப் அன் அவர் அந்த மூமெண்ட் வந்து டேய் இத்தனைக்கே எனக்கு இந்த ஹீரோ கேரக்டரையும் பிடிக்கல, ஹீரோயின் கேரக்டரையும் பிடிக்கல, இவங்க சேர்ந்தா என்ன செத்தா என்னங்கிற ஃபீல்ல தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் அந்த மூமெண்ட் ஒரு மாதிரி டேய் என்னடா தான் பண்ண போறீங்க அப்படிங்கிற ஒரு மூமெண்ட்டை கிரியேட் பண்ணுச்சு. அதே போல இது வந்து ஒரு எனக்கு வியர்டான ஒரு படமா ஃபீல் ஆச்சு. இப்ப வழக்கமா யாராச்சும் ஒரு பக்கம் நியாயம் இருக்கணும். இப்ப ஹீரோ பக்கம் நியாயம் பாச்சா இவனை போய் இந்த பொண்ணு இப்படி பண்ணிட்டாலே, இல்ல இந்த பொண்ணுக்கு போய் இவன் ஹீரோ இப்படி பண்ணிட்டானே இப்படின்னு நமக்கு ஏதாச்சும் ஃபீல் ஆகணும்ல. ஆனா இதுல ஹீரோ கேரக்டர் அவர் ஒரு கிட்டத்தட்ட சைக்கோ, ஹீரோயின் கேரக்டர் அந்த கேரக்டர் வெறுக்கணும்னு பண்ண மாதிரியே இருந்துச்சு பல விஷயங்கள். அது உண்மையாவே வெறுக்கவும் வச்சுது. முதல்ல இவங்க ரெண்டு பேருக்கு லவ்னா என்னன்னு தெரியுமாங்கிறதே என்னால புரிஞ்சிக்க முடியல. இப்படி எதுவுமே சம்பந்தம் இல்லாம தான் இந்த படமே இருந்துச்சு. அதுக்கு நடுவுல இவர் திடீர்னு எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணிட்டு வரேன், அது இல்லாம ஹீரோயினோட அப்பா கேட்கற விஷயத்துல அவர் உடனே பண்ணிட்டு வரேன்றதெல்லாம் சத்தியமா நம்புற மாதிரியே இல்லை. இத்தனை விஷயங்கள் சுத்தமா செட் ஆகலையா. ஆனா இதை தாண்டி ஏ ஆர் ரகுமானுடைய மியூசிக்கு அந்த கடைசி ஒரு முக்கால் ஹவர்ல இப்படி எனக்கு சுத்தமாக செட் ஆகாத ரெண்டு கேரக்டர்ஸ் அவங்க சேர்ந்தா என்ன அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் எனக்கு இருக்கு. ஆனாலும் டேய் ஏன்டா ஃபீல் பண்ண வைக்கிறீங்கிற மாதிரி எனக்கு கடைசி ஒரு முக்கால் மணி நேரம் அந்த ஏரியா மட்டும் எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. அது வரைக்கும் எனக்கு பண்ண விஷயங்கள்லாம் பெருசாக கனெக்டே ஆகலை. இருந்தாலும் டேய் இப்படி ரெண்டு பேர் கேரக்டரும் எனக்கு சுத்தமாக பிடிக்கலடா, ஆனாலும் ஏன்டா என்ன அவங்களுக்காக ஃபீல் பண்ணுன்ற மாதிரி எனக்கு கடைசி ஃபீல் ஆச்சு. இது எனக்கு ஒரு வியர்டான ஃபீலிங்கு. இதை நான் பிடிச்சதுன்னு சத்தியமாக சொல்ல முடியல. இதை பாருங்க பயங்கர லவ்னு என்னால் சத்தியமாக சொல்ல முடியல. ஆனால் அந்த கடைசி ஒரு முக்காவது டேய் இப்படிப்பட்ட கேரக்டருக்காக கூட நான் ஃபீல் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அதுதான் நான் சொல்லணும்னு நினைச்சது. ஸோ இது டாக்ஸிக் டாக்ஸிக் டாக்ஸிக்கின் உச்சக்கட்டம் தான். இருந்தாலும் அந்த டாக்ஸிக்கை நான் ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கோட ஒரு மாதிரி நான் கனெக்ட் ஆகி பார்க்குறேன் அப்படின்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கப்பா. தமிழ் டப்பிங்லேயே இருக்குது. ஸோ மொத்தமாக இது எல்லாமே தமிழ் டப்பிங்லேயே இருக்குது. இதில் நீங்கள் எத்தனை பார்த்து முடிச்சிட்டீங்க? டேய் இதெல்லாம் எப்பயோ நான் முடிச்சிட்டேன்னு சில பேருக்கு தோணும். அவங்கெல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க, பார்த்தவங்க எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நானும் அப்படியே தெரிஞ்சுக்கிறேன். ஸோ அடுத்து கொரியன் சீரிஸ் பார்த்துட்டு இருக்கிறேன். அது இல்லாமல் சில படங்கள்லாம் அடுத்தடுத்து இந்த வீக்கெண்டுக்கு லைனப் இருக்குது. ஸோ மொத்தமாக கவர் பண்ணி அதை முடிச்சுட்டு அடுத்தடுத்து வீடியோஸை இறக்கி விட்டுறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. ஸோ அடுத்தடுத்து ஏகப்பட்ட வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். Tata bye.